இப்போ வந்து ஒரு சமூகம் வந்து இவர்களை எல்லாம் அடக்கியது ஒடுக்கியது எல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு தலித்துகளுடைய மக்கள் தொகை தமிழகத்தில் தோராயமாக 25%. இந்த 50 ஆண்டுகளில் குறிப்பாக திமுக 67லேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர்கள் வந்து அதிகார பகிர்வு எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றது கேள்வி. இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் நம்ம எதுக்கு எடுத்தாலும் சொல்கிறோம், அங்கே வந்து மாயாவதி என்ற அம்மையார் வந்து முதல்வராக முடியுது. பல மாநிலங்களில் முதல்வராகிறாங்க, துணை முதல்வராகிறாங்க, முக்கிய பொறுப்புகளில் இருக்காங்க. இப்போ இந்த 25% இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு திமுக என்ற கட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது என்ன ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க? இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கமே நம்ம எடுத்துக்கலாம், 25% இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு அமைச்சரவையில் எவ்வளோ இடங்கள் கொடுத்திருக்கிறார்கள், அந்த கொடுக்கப்பட்ட இடங்கள்ல முக்கியமான துறைகள் ஏதாச்சும் கொடுக்கப்பட்டிருக்கிறா அப்படின்ற கேள்வி வந்து நம்ம யூபியில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இப்படி இருக்கு, இங்க வந்து நல்லா இருக்காங்கன்றதை கடந்து நம்ம போக முடியாது.
ஓகே.
அம்பேத்கர் அவர்கள் நம்ம வந்து இது இடஒதுக்கீடை ஏன் கொண்டு வந்தாரு? முதல்ல அந்த பகிர்வு நடக்க வேண்டும், அதுக்கப்புறம் தான் சமத்துவம் கிடைக்கணுன்றதுதான் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கை. இப்ப குறைந்தபட்சம் நீங்க வந்து அவங்கள வந்து அவங்களுக்கு உரிய இடமாச்சு கொடுத்திருக்கீங்களான்றது முதல் கேள்வி. இரண்டாவது, பெண்கள் சுதந்திரம், பெண்கள் விடுதலை, இது எல்லாமே பேசக்கூடிய கட்சி திமுக தான்.
ஓகே.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அமைச்சரவையில பெண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு சதவீதம்? இது வந்து நீங்க சொல்லி பேசக்கூடிய சமூக நீதியா கொள்கையா அப்படின்றது.
ஓகே.
இப்ப நாங்க எந்த கேள்வி கேட்டாலும் உடனே நீங்க அதாவது தமிழகத்தை மற்ற மாநிலத்தோட கம்பேர் பண்றதே தவறுன்றது என்னோட ஒப்பீனியன். ஏன்னா நம்மளுக்கு 2000 3000 ஆண்டு வரலாறு இருக்கு.
சரி.
இண்டிபெண்டன்ஸ் அப்ப நம்ம என்ன இன்ஹெரிட் பண்ணோம், 67ல காங்கிரஸ் விட்டுட்டு போகும்போது என்ன இன்ஹெரிட் பண்ணாங்க, இது எல்லாத்தையும் நம்ம கம்பேர் பண்ண. வட இந்தியான்னு
இந்த 67 வரைக்கும் காங்கிரஸ் நல்லா வச்சிருந்ததுங்கிற கிரெடிட் கொடுக்குறீங்களா?
இல்ல, நிச்சயமா அவர்களுக்கும் பங்கு இருக்குல்ல, 20 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்காங்க இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா.
சரி, ஓகே
இப்போ வட இந்தியாவை நம்ம எப்பயுமே குறை சொல்லும்போது வட இந்தியா, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல, இல்ல நான் வட இந்தியா டிஃபெண்ட் பண்ணணும்னு சொல்லல, பட் அவங்க வந்து பார்ட்டிஷன்ல இருந்து முகலாயர் படையெடுப்புல இருந்து எவ்வளவு அழிக்கப்பட்டார்கள், ஒழிக்கப்பட்டார்கள், கல்வி நிறுவனங்கள்ல இருந்து கோயில்கள்ல இருந்து எல்லாமே ஆண்டாண்டு காலமா அழிக்கப்பட்டது.
ஓகே. ஒப்பிட்டா தமிழ்நாட்டோட ஒப்பிடுங்கன்றீங்க. ஓகே, சரி, okay okay
அப்போ நம்ம நல்லா இருக்கோம், அவங்க கம்மியா இருக்காங்கன்னா அவங்க வரலாறு என்ன? உங்களை யார் அழிச்சாங்க, உங்களை யார் ஒழிச்சாங்க, உங்க கல்வி நிலையங்களை யார் எரிச்சாங்க, உங்க கோயில்களை யார் எரிச்சாங்க, அவங்கெல்லாம் அதை வாங்கிட்டு உங்களை காப்பாத்துனாங்க இல்லையா?
okay okay okay
அப்போ அவன் வந்து முன்னேறல, நான் முன்னேறிட்டேன்னு அந்த ஒப்பீடு முதல்ல சரியான்றது என்னுடைய கேள்வி.
okay okay.
நான் கேட்கக்கூடியது, நீங்க சமூக நீதி பேசுறீங்க, அதிகார பகிர்வு பேசுறீங்க, அதுல நீங்க சாதித்தது என்ன?